அனைவருக்கும் வணக்கங்க இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அறுபது சென்ட் பூமிங்க இதுவும் தென்செருவு பூமி தானுங்க இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம கவுந்தப்பாடியிலிருந்து ஆப்பக்குடல் வர வழியில் பெருந்தளையூர் விஜயன் தேட்டர் பஸ் ஸ்டாப்பிட்ருந்து எக்ஸாக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் ஒரு ஏக்கரா தனியாகவும் அறுபது சென்டு தனியாகவும் இருக்குங்க இந்த இடத்துக்கே லேண்ட் ஓனர் சொல்கிற ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏக்கரா அறுபத்தஞ்சி லட்சரூவா கேட்குறாருங்க ஒரு சென்டோட விலை அறுபத்தி ஐயாயிரம் ரூபா ஒரு கோட் பண்ணுறாருங்க ஏக்கரோட விலை வந்து அறுபத்தஞ்சி லட்சங்க இந்த விட எக்ஸாக்டாக பெருந்தலையூர் பஸ் விஜயன் தேட்டர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க சுற்றி அதே மாதிரி தானுங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு பாகுப்பிள்ளை வாழை இதெல்லாம் சேம் மாதிரி தானுங்க இந்த சேத்துல போட்டிருக்கிற காடு தானுங்க இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் தென்சருவு பூமிங்க தெம்பக்கம் இருக்கிற காடு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அறுபது சென்ட்டுங்க இந்த சைடு வட வைக்கிற வட இருக்கிற பூமி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராங்க எக்ஸாக்டாக எல்லாமே சேர்த்துளவு போட்டிருக்கிற காடுங்க ரெண்டு சைடுமே சென்ட்ரலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது அடி மண்தடங்க இது வந்து பார்த்தீங்கன்னா சத்திசுகருக்கு உட்பட்ட ஏரியாங்க எல்லாமே சுத்தமாக வயல் ஏரியாங்க பிறந்த வயல்னாவே எல்லாத்துக்கும் தெரியுங்க இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக கரும்புக்கு சக்தி சுகர்ஸுக்கு கரும்புக்கு போகிற ஏரியாங்க இது இப்போ எல்லாமே கரும்பு கம்மி பண்ணிட்டு எல்லாமே பார்க்கு தென்னை இது மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாங்க அருமையான பூமிங்க இது வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் பத்து மாதம் தண்ணிங்க எல்பிபி பாசனம் இருக்குது தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க இதுக்கு இண்டிவிஜுவல் போர் சர்வீஸ்ன்னு எதுவும் கிடையாதுங்க ஏன்னா உங்களுக்கு பத்து மாதம் எல்பிபி பாசனமே இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த ஏரியா எல்லாமே போர் சர்வீஸ் எதுவும் வச்சுருக்க மாட்டாங்க அப்படி போர் சர்வீஸ்னால க கம்பம் பக்கத்துலேயே போதுங்க நம்ம போர் சர்வீஸ் போர்ட் பண்ணிக்கலாம் அருமையான பூமிங்க இந்த இடத்துக்கு நம்ம லேண்ட் ஓனர் சொல்கிற ரேட்டு சென்ட் அறுபத்தையாயிரங்க ஏக்கர் அறுபத்தஞ்சி லட்சங்க இந்த இடத்தே தேவைப்படுற கஸ்டமர் யாராக இருந்தாலும் என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள் தேங்க்யூங்க நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ வீவர்ஸ்